ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பாவம் ஆகாஷ் எவ்வளோ ஓடி வர்றாங்க. பைக் எடுத்துகிட்டு செம்மையாக அங்கே இங்கேயும் அலையிறாங்க. ரயில்வே ஸ்டேஷன் போகிறாங்க, பஸ் ஸ்டாண்டு போகிறாங்க, எந்த இடத்துலையுமே பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பாய் கடையும் போய் ஃபஸ்ட்டே போய் பார்க்குறாங்க. அங்கே பூட்டி கிடக்கு. எங்கே போயிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டாங்களே, என்னை விட்டுட்டு போயிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி புலம்பி தவிழ்ட்டு அப்படி வீட்டுக்கு வந்துடுறாங்க ஆகாஷ். இவங்களும் என்ன பண்ணுறாங்க, எனக்காச்சு அப்படின்னு பாய் பாய்ங்கிற மாதிரி கோயம்புத்தூர் ஊருக்கே போயிடுறாங்க. அனுவும் அபியும் அத்தையும் சேர்ந்துக்கிட்டு அங்கே போய் எல்லாம் சந்தோஷமாக கட்டி பிடிச்சி ஆனந்தமாக இருக்கிறாங்க அவங்க அப்பா அம்மாவோட, அபி அனு எல்லாரும். ஆனால் இவர் தான் இங்கே பாவம் புலம்பி தள்ளுறாங்க. ராகவ் வர்றாங்க. வந்துட்டு ஏன்டா என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுறாங்க. நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு கதறாரு, என்னை விட்டுட்டு அனு போயிட்டா, என்னை விட்டுட்டு எப்படி போயிட்டா அப்படின்னு ஆகாஷ் புலம்புறாங்க. ராகவ் வந்துட்டு நீ எங்கடா இருக்க, எங்கடா இருக்க சொல்கிற அப்படிங்கிறாங்க. அண்ணா விடுண்ணா, நான் ஏமாந்துட்டேன், எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல அப்படி இப்படிங்கிறாங்க. டேய் என்ன மாதிரி நீ ஆயிராதடா, நான் உன்ன மாதிரியான விட்டுட்டு போனது தப்பு, நீ முதல்ல லொக்கேஷன் அனுப்பு, நான் அங்கே வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா சோகமாக இருக்காரு. அப்படி பயங்கரமாக அவ்வளோ அன்பாக அட்வைஸ் பண்ணுறாங்க ராகவ். ஏன்டா இப்படி ஆகுற, நீ எதுவும் நினைக்காதடா, இல்லைண்ணா அவன் என்னை எப்படி நான் விட்டுட்டு போக போச்சு அப்படிங்கிறாங்க. நான் அதான்டா சொல்கிறேன், அவளுக்கு உன் மேலே விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லைண்ணா அவள் கண்ணில் பார்க்குற பார்வையில் பேசின பேச்சில் என்கிட்ட நிற்கையிலாம் அவள் அவ்வளோ சந்தோஷப்பட்டா, அவள் கண்ணில் என்னோட காதலை பார்த்தேன்னா அதனால தான் நான் உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு அவள் சொல்லியிருக்கலாமேடா அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. அதுதான் நான் இந்த ஊர் உலகத்துக்காக பயந்துட்டு அவள் மாட்டேன்ட்டு போயிருக்கலாம், அதுக்காண்டி எப்படிடா காதலை மறைச்சிட்டு போக முடியுமா, நீ அதை பற்றியே நினைக்காத, நீ ஒரு ஒழுங்கா தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி புத்திமதி சொல்கிறாங்க. இல்லைன்னா எனக்கு வாழவே பிடிக்கல, டேய் ஆகாஷ் நீ எதையும் நினச்சிடாத, உனக்கு அண்ணன் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நல்லா புத்திமதி சொல்கிறாங்க ராகவ். முரளி என்ன பண்ணுறாங்க, டபுள் கேம் ஆடுறாரா, ஃபோன் பண்ணுறாங்க. அபி பத்திரமா போய் சேர்ந்துட்டீங்களா? ஆ வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இல்லாததான் ஒரு குறை அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நான் கொஞ்ச நாள் அங்கே வர்றேன், ஏதாவது வேலை இருந்தால் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வர்றீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. சரிம்மா உடம்பு பார்த்துக்கங்கன்ட்டு எனக்கு கிளைண்ட் வந்துட்டாங்க அப்படின்னு வைக்கிறாரு. ஏன்னா இங்கே பொண்டாட்டி வர்றாங்க அஞ்சலி, அதனால் வச்சிடுறாங்க. அபி இருந்துட்டு இந்த உலகத்திலே நல்லவங்கன்னு ஒருத்தர் இருந்தால் அது நீங்கள் மட்டும்தான் முரளி சார் அப்படின்னு தனக்கு தானே பெருமை பீத்திக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சலி வர்றாங்க. யாருங்க? இல்லைம்மா அம்மம்மா எனக்கு வெளியூர் திருப்பூருக்கிறார், கோயம்புத்தூர்னா மாட்டிக்கு வரல, திருப்பூர் ஈரோடு பக்கத்துலேருந்து கிளைண்ட் வர்றாங்க, முக்கியமான கேஸ்மா. அதெல்லாம் வேணாங்க, உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. என்ன இவ நம்ம எப்படி கொக்கி போட்டாலும் அதில் மாட்டிக்கிறாம கலண்டுக்கிட்டே பேசுகிறாளே அப்படின்னுட்டு, இல்லை அம்மம்மா முக்கியமான கேஸுன்னா போய்த்தான் ஆகணும், ஒரு வாரம் அப்படிங்கிறாங்க. வேணவே வேணான்னு அடித்து சொல்கிறாங்க. எப்படி இவகிட்ட இருந்து தப்பிக்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் போடுவோம் அப்படின்னு பிளான் போடுறாங்க முரளி. ஆகாஷ் புலம்பி தள்ளிக்கிட்டே இருக்காரு. நமக்கு என்ன நடந்துச்சு, நம்ம ஏன் அன்னைக்கு மயங்கி போய் கிடந்தோம், ஏன் இப்படி யார் நம்மளை அடித்தது, நம்மளை மண்டையை தாக்கிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. நாளைன்னு போடுறாங்க. மாத்திரை தூக்க மாத்திரை எடுத்து சாப்பிட்றாரு போல இருக்கு. சாப்பிட்டுட்டு மயங்கி சரிஞ்சிடுறாங்க. அணுவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, இல்லை யதார்த்தமாக கனவு கண்டாங்களான்னு புரியலை. ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே ரிங் அடிச்சுட்டே இருக்கு.
ஆகாஷ் தான் மயங்கி போய் கிடக்குறாரு. அதோட முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.